ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க டெட் எக்ஸாமுக்கான 10th book தாங்க சோசியல் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கோம். அதில் நம்ம ஹிஸ்ட்ரி வந்து முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் ஜியாகிரஃபி வந்து பார்க்க பார்த்தா சொல்லியிருந்தாங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஜியாகிரஃபி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ செலவு உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும். ஓகே, ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து இந்தியாவின் அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு இந்த பாடம் தான் பார்க்க போகிறோம். வெரி வெரி இம்பார்ட்டண்டான லெசன். ஸோ இந்த லெசன்லேருந்து கண்டிப்பாக கொஸ்டின்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த லெசன் மட்டும் தான் இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஹெவி கண்டென்ட் இருக்கக்கூடிய ஒரு லெசன் தான். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு டெஸ்ட் போல் இதை நீங்கள் அட்டன் பண்ணுங்க. உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் இருக்கும். உங்களுக்கு ஒரு ரிவிஷன் பண்ண ஒரு ஃபீலும் இருக்கும். ஓகே, அதனால கொஸ்டின்ஸ்னால் அப்படி தான் எடுத்திருப்பேன். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. கூற்றை கவனி. ஸோ 3 கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் எது சரி எது தவறு அப்படின்றத நீங்கள் எடுத்து முடிங்க பார்க்கலாம். ஓகே, நான் பேசிட்டு இருக்கும்போதே நீங்கள் நிறைய பேர் ஆன்சர் எழுதிட்டு இருப்பீங்க. இந்தியா பரப்பளவில் உலகின் 7வது பெரிய நாடாகும். ஆமாங்க, கரெக்ட் தான். இந்தியா வந்து பரப்பளவில் உலகில் 7வது பெரிய நாடா இருக்கு. கரெக்ட் தான். இந்தியாவின் நிலப்பரப்பு 32,87,263 சதுர கிலோமீட்டர். ஆமாங்க, இதுவும் கரெக்ட் தான். இந்தியா அதிகபட்ச ஆப்கானிஸ்தானுடன் 4156 கிலோமீட்டர் எல்லையை பகிர்ந்துள்ளது. தவறுங்க. ஏன்பா? ஏன்னா வங்கதேசம். ஸோ வங்கதேசத்தா கூட தான் வந்து பார்த்தீங்கன்னா 4156 கிலோமீட்டர் நீளமுள்ள எல்லையை வந்து பகிர்ந்துட்டு இருப்பாங்க. ஆப்கானிஸ்தானை கூட குறைவான எல்லையான 106 கிலோமீட்டர் எல்லையை வந்து பகிர்ந்திருப்பாங்க. அப்ப இங்க மூன்றாவது கூற்று தவறா இருக்கிறதுனால ஏ தான் இதுக்கான ஆன்சர். 1 2 சரி. அடுத்து செகண்ட் கொஸ்டின், இந்திய கடற்கரையின் மொத்த நீளம் தீவு கூட்டத்தையும் சேர்த்து. ஸோ இந்திய கடற்கரையோட மொத்த நீளம் எவ்வளோ, தீவு கூட்டத்தையும் சேர்த்து அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. சூப்பர். இதுக்கான ஆன்சர் நீங்க வந்து எடுத்துட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7516.6 கிலோமீட்டர் அப்படின்றத வந்து தீவு கூட்டத்தையும் சேர்த்து சொல்லக்கூடியது. ஸோ தீவுகளை சேர்க்காம 3 பக்கங்களும் இருக்கக்கூடிய கடற்கரை அதனோட நீளம் மட்டும் கேட்டாங்கன்னா 6100 கிலோமீட்டர். ஓகேங்களா? அதாவது மேப்ல இப்படி வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 பக்கங்கள் இருக்கக்கூடிய இந்த கடற்கரையோட நீளம் மட்டும் நம்மளுக்கு கேட்டாங்க அப்படின்னா அது வந்து 6100. ஸோ இந்த மொத்த தீவு கூட்டங்களையும் இருந்து சேர்த்தாங்க கேட்டாங்க அப்படின்னா 7516.6 கிலோமீட்டர். அடுத்து மூன்றாவது கேள்வி, இந்தியா வடக்கே இந்திரா கோல் முதல் தெற்கே கன்னியாகுமரி வரை உள்ள நீளம். ஸோ இந்தியா வந்து இந்திரா கோல் முதல் தெற்கே இருக்கக்கூடிய அந்த கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய நீளம் எவ்வளவு?
ஸோ அப்படின்னா என்ன சொல்றோம் நம்ம? வடக்கிலிருந்து தெற்கே. ஸோ வடக்குலேருந்து இந்த தெற்கே இந்தியாவோட மேப் பார்த்தீங்கன்னா வடக்குலேருந்து தெற்கே அதனோட நீளம் எவ்வளோ அப்படின்றத நம்ம வந்து கேட்டிருக்கோம். ஸோ எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோங்க? 3214 கிலோமீட்டர். 3214 கிலோமீட்டர். ஓகேங்களா? ஸோ இது டைப்பிங் மிஸ்டேக்கு. 3214 கிலோமீட்டர் அப்படின்றதான் வந்து ஆன்சர். ஓகேங்களா? ஸோ 2933 அப்படின்றது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அருணாச்சல பிரதேசம், அதாவது குஜராத்லேருந்து அருணாச்சல பிரதேசம் வரை இருக்கக்கூடிய அந்த தூரம் தான் 2933 கிலோமீட்டர். இந்த வடக்குல இருந்து தெற்கா பார்த்தீங்கன்னா 3214 கிலோமீட்டர். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கூற்றை கவனி. ஓகேங்களா? ஸோ நிறைய கொஸ்டின்ஸ் இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு நிறைய கண்டென்ட் கொடுக்கணும் அப்படின்றதுனால நான் கொஸ்டின்ஸ் இப்படி கிரியேட் பண்ணியிருப்பேன். ஸோ பொறுமையாக படிச்சுட்டு ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். ஓகே, ஸோ நீங்கள் எடுத்துட்டு இருப்பீங்க. குஜராத் முதல் அருணாச்சல பிரதேசம் வரை இந்தியா ஏறத்தாழ 30 தீர்க்க கோடுகளை கொண்டுள்ளது. ஸோ இந்தியா ஏறத்தாழ எத்தனை தீர்க்க கோடுகள் கொண்டு இருக்குதுங்க? 30 தீர்க்க கோடுகள். ஆமா, கரெக்ட் தான். குஜராத்ல இருந்து அருணாச்சல பிரதேசம் வரை 30 தீர்க்க கோடுகள் வந்து காணப்படுது. கரெக்ட் தான். ஓகேங்களா? இந்தியாவின் தீர்க்க ரேகை அலகாபாத் வழியாக செல்கிறது. ஆமாங்க, இந்தியாவோட தீர்க்க ரேகை வந்து பார்த்தீங்கன்னா எது வழியா போகுது அப்படின்னா அலகாபாத். ஓகேங்களா? மிர்சாபூர் அப்படின்னு சொல்லக்கூடிய அலகாபாத் வழியா தான் போகுது. இதுவும் கரெக்ட் தான். இந்தியாவின் திட்ட நேரம் கிரீன்விச்சை விட 5 மணி 30 நிமிடம் முன்னதாக உள்ளது. ஸோ இந்தியாவோட திட்ட நேரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா கிரீன்விச் திட்ட நேரத்தை விட 5 மணி நேரம் 30 நிமிடம் என்னவா இருக்கா கொஞ்சம் முன்னதாகவே வந்து காணப்படக்கூடியதா இருக்கு. ஆமா, இதுவும் கரெக்ட் தான். அப்ப இங்க எல்லாமே சரியா இருக்கிறதுனால டி தான் இதுக்கான ஆன்சர். அனைத்துமே சரி. அடுத்து 2024க்கு பிறகு ஆந்திர பிரதேசத்தின் தலைநகராக விளங்க உள்ளது எது? ஸோ ஆந்திர பிரதேசத்தோட தலைநகராக இருக்க போவது எது? சூப்பர். எதுங்க? அமராவதி. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ அமராவதி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசத்தோட தலைநகராக வந்து மாறப்போகுது. ஏன்னா இந்த தெலுங்கானா பிரிச்சதால வந்து மாறி இருக்கும். அடுத்து கூற்றை கவனி. ஸோ வடக்கு பக்கம் இருக்கக்கூடிய மலைகள், அந்த வடக்கு மலைகள் சார்ந்த 3 கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ பொறுமையாக ஆன்சர் படிச்சு எடுங்க பார்க்கலாம். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம் பாருங்க. உலகின் மிக இளமையான மற்றும் உயரமான மலைகளாகும். அங்க வடக்கு மலைகளை பொறுத்தவரையிலும் இளமையான மற்றும் உயரமான மலைத்தொடர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வடக்கு மலைகள் தான். இது கரெக்ட் தான். இது மடிப்பு மலைகளாகும். ஆமாங்க, இம்மலைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மடிப்பு மலைகளாக தான் காணப்படுது. இதுவும் கரெக்ட் தான். சிந்து பள்ளத்தாக்கு முதல் பிரம்மபுத்திரா பள்ளத்தாக்கு வரை 2000 கிலோமீட்டர் நீளம் கொண்டது. தவறுங்க. ஏன்னா எவ்வளோங்க? 2500 கிலோமீட்டர் நீளம் கொண்டது அப்படின்னு வந்து வரணும். அப்போ இங்க மூன்றாவது கூற்று தவறா இருந்தாலும் 1 2 மட்டும்தான் சரி. அப்ப ஏ தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து ஏழாவது கூற்று தவறானது எது?
ஸோ 4 கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் எது தவறா இருக்குன்னு பாருங்க. நான்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸுங்க. 4 பாயிண்ட்ஸும் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ். சூப்பர். ஸோ நீங்கள் இந்த நேரம் படித்து ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன். பாமீர் முடிச்சு உலகின் கூரை என அழைக்கப்படுகிறது. ஸோ பாமீர் முடிச்சு எப்படி அழைக்கிறாங்க? உலகின் கூரை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அழைக்கிறாங்க. கரெக்ட் தான். இமாலயா என்ற சொல் சமஸ்கிருத மொழியில் பனி உறைவிடம் என அழைக்கப்படுகிறது. ஸோ இமாலயா அப்படின்றது சமஸ்கிருத மொழியிலிருந்து வந்தது, அது பனி உறைவிடம் அப்படின்னு அழைக்கப்படுது. இதுவும் கரெக்ட் தான். இந்தியாவின் மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் ஆரவல்லி மலைத்தொடர். ஆமாங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் எதிரான ஆரவல்லி மலைத்தொடர் தான். கரெக்ட் தான். பூர்வாஞ்சல் இமயமலை திபெத்தியன் இமயமலை என அழைக்கப்படுகிறது. ஸோ பூர்வாஞ்சல் இமயமலை திபெத்தியன் இமயமலை என அழைக்கப்படுகிறது. தவறுங்க. ஏன்னா மேற்கின் இமயமலை, அதாவது டிரான்ஸ் இமயமலை தான் வந்து அதிகமா இது எந்த பகுதியில் காணப்படுதுன்னா மேற்கு இமயமலை திபெத் பகுதியில் காணப்படுறதுனால இது திபெத்தின் இமயமலைன்னு அழைக்கப்படும். அப்போ பூர்வாஞ்சல் வரக்கூடாது. அப்போ இங்கே டி தான் தவறா இருக்கு. அப்போ டி தான் இதுக்கான ஆன்சர். மேற்கின் இமயமலை அல்லது டிரான்ஸ் இமயமலைன்னு வந்திருக்கணும். அடுத்து எட்டாவது கேள்வி, கூற்றை கவனி. வடக்கு மலைகள். சரிங்க, இது காப்பி பண்ணி டைப் பண்றப்போ வந்து கட் பண்ணாம விட்டுருக்கேன். உலகில் உள்ள 14 உயரமான சிகரங்களில் 9 சிகரங்கள் இமயமலையில் காணப்படுகிறது. ஸோ இமயமலை சார்ந்த அந்த 3 கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. உலகிலே இருக்கக்கூடிய 14 உயரமான சிகரங்கள்ல 9 சிகரங்கள் எங்க இருக்கான் காணப்படுது. எவரெஸ்டின் சிகரம் 8848 மீட்டர், கஞ்சன்ஜங்கா 8685 மீட்டர். இதுக்கான ஆன்சர் 1 2 சரி, மூன்றாவது கூற்று தவறுங்க. ஏன்னா இது ரெண்டுமே கரெக்டா இருக்கு. கஞ்சன்ஜங்காவோட உயரம் வந்து பார்த்தீங்கன்னா 85 86. ஓகேங்களா? ஸோ 85 8586 மீட்டர் உயரம் கொண்டதான் வந்து பார்த்தீங்கன்னா கஞ்சன்ஜங்கா. ஓகேங்களா? அப்போ மூன்றாவது கூற்று தவறு. பொருந்தா இணை எது? ஸோ இங்க எது பொருந்தாம இருக்குன்னு பாருங்க. ஓகே, நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க, நம்ம பார்க்கலாம் பாருங்க. காரோகாரம் கணவாய், காரோகாரம் கணவாய் ஜம்மு காஷ்மீர், கரெக்டு தான். ஷிப்கிலா கணவாய், ஷிப்கிலா கணவாய் ஜொஷிலா கணவாய் ஜம்மு காஷ்மீர், சாரி இமாச்சல பிரதேசம், கரெக்டு தான். பொமிடிலா கணவாய், பொமிடிலா கணவாய் வந்து பார்த்தீங்கன்னா அருணாச்சல பிரதேசம், பொமிடிலா கணவாய் அருணாச்சல பிரதேசம், கரெக்டு தான். ஜொசிலா கணவாய், ஜொசிலா கணவாய் சிக்கிம், தவறுங்க. ஏன்னா ஜொசிலா கணவாய் எங்க இருக்கக்கூடியது? இமாச்சல பிரதேசத்தில் இருக்கக்கூடியது. ஸோ சிக்கிம் அப்படின்றது வந்து ஜெலிப்லா கணவாய், நாதுலா அல்லது ஜெலிப்லா, இதுதான் வந்து சிக்கிம்ல இருக்கக்கூடியது. அப்போ டி தான் அங்கே தவறா இருக்கு, டி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து 10வது கேள்வி பாருங்க. சிவாலிக் குன்றுகளில், அதாவது வெளி இமயமலை தான் வந்து சிவாலிக் குன்றுகள் அப்படின்னு அழைக்கப்படும். இந்த சிவாலிக் குன்றுகளில் மேற்பகுதியில் உள்ளவை எவ்வாறு அழைக்கப்படுகிறது?
சிவாலிக் குன்றுகளின் மேற்பகுதியில் உள்ளது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சூப்பர். மேற்கு பகுதியில் இருக்கிறத டூன்கள் அப்படின்னு அழைப்பாங்க. ஓகேங்களா? ஸோ கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடியதான் வந்து டூயர்ஸ் அப்படின்னு அழைப்பாங்க. மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய டூன்கள்னு அழைப்பாங்க. அப்போ பி தாங்க இதுக்கான ஆன்சர், டூன்கள். அடுத்து 11வது கேள்வி, பொருந்தா ஒன்று எது? இது நாலுமே வெரி வெரி இம்பார்ட்டன்ட். கண்டிப்பாக இதுல இருந்து ஒரு கேள்வி கூட எதிர்பார்க்கலாம். வெரி இம்பார்ட்டன்ட் நாலுமே. சூப்பர். நீங்க நேரம் ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. தராய் மண்டலம் அப்படின்றது அதிகப்படியான ஈரப்பதம் கொண்ட பகுதியாக தான் வந்து காணப்படும். கரெக்டு தான். பாபர் சமவெளி பழைய வண்டல் மண்ணால் ஆனது. பாபர் சமவெளி சூப்பர். இந்த கூற்று வந்து தவறுங்க. ஸோ பாபர் சமவெளி அப்படின்றது பல தரப்பட்ட ஒரு வண்டல் மண்ணால் ஆனதான் வந்து பாபர் சமவெளி. ஓகேங்களா? ஸோ பழைய வண்டல் மண்ணால் ஆனது அப்படின்னா பாங்கர்னு வரணும். பாங்கர் தான் வந்து பழைய வண்டல் மண். அப்போ பி தான் இங்கே தவறா இருக்கு. ஸோ மீதி எல்லாமே சரி அப்படின்றதுனால அப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பி தான் இதுக்கான ஆன்சர். ஸோ உலகிலேயே வந்து மிகப்பெரிய மற்றும் அதிவேகத்தில் உருவாக்கக்கூடிய டெல்டானா சுந்தரவன டெல்டா தான். இதுவும் கரெக்டு தான். அடுத்து 12வது கேள்வி, வண்டல் சமவெளியில் சதுப்பு நிலப்பகுதி டேஷ் எனவும் அழைக்கப்படுகிறது. ஸோ வண்டல் சமவெளியில சதுப்பு நிலப்பகுதி டேஷ் என அழைக்கப்படுகிறது. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பில்ஸ். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ வண்டல் சமவெளியை உயர்நில பகுதி சார்ஸ் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. உயர்நில பகுதி சார்ஸ்னும், ஓகேங்களா, சதுப்பு நில பகுதி பில்ஸ் அப்படின்னு அழைக்கப்படுது. அப்போ சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். இந்தியாவின் மிகப்பெரிய சமவெளி எது? சூப்பர். எதுங்க? கங்கை சமவெளி. ஏதான் இதுக்கான ஆன்சர். கங்கை சமவெளி தான் வந்து இந்தியாவோட மிகப்பெரிய சமவெளி. ஆனைமலையில் அமைந்துள்ள ஆனைமுடி சிகரத்தின் உயரம் ரொம்ப முக்கியமான கேள்விங்க. ஆனைமலை, ஸோ தீபகற்ப பீடபூமியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆனைமலை வந்து காணப்படக்கூடியதா இருக்கும். அந்த ஆனைமலையில் இருக்கக்கூடிய மிக உயரமான சிகரம் எதுனா ஆனைமுடி சிகரம் தான் வந்து மிக உயரமான சிகரம். அதனுடைய உயரம் எவ்வளோ அப்படின்னா 2695 மீட்டர். 2695 மீட்டர். ஸோ அப்போ பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். 2695 மீட்டர் தான் வந்து ஆனைமுடியோட உயரம். அடுத்த கொஸ்டின், கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகளில் பொருந்தாதது எது? ஸோ கிழக்கு நோக்கி பாயக்கூடிய ஆறுகள்ல எது பொருந்தாம இருக்கு?
சூப்பர். இதுக்கான ஆன்சர் வந்து நீங்க எடுத்துட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்க்கலாம் பாருங்க. நர்மதை. நர்மதை தான் வந்து இதுக்கான ஆன்சருங்க. ஓகேங்களா? ஸோ ஏன்னா ஆறுகளை வந்து ரெண்டா பிரிச்சிருப்பாங்க. இமயமலை ஆறுகள், தீபகற்ப ஆறுகள் அப்படின்னு பிரிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதுல தீபகற்ப ஆறுகள் மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, காவிரி இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகளாகும். தீபேந்திய ஆறுகள்ல நர்மதை வந்து மேற்கு நோக்கி பாயக்கூடிய ஆறுகள், அதனால அது வந்து வராது. ஆரவல்லி மலைத்தொடரின் மிக உயரமான சிகரத்தின் உயரம். ஸோ ஆரவல்லி மலைத்தொடரில் இருக்கக்கூடிய மிக உயரமான சிகரத்தோட உயரம் எது, எவ்வளவு? அப்போ முதல்ல அந்த உயரமான சிகரம் எதுன்னு நீங்க கண்டுபிடிக்கணும். சூப்பர். ஆரவல்லி மலைத்தொடரில் இருக்கக்கூடிய மிக உயரமான சிகரம் எதுங்க? குருசிகார். குருசிகார் தான் வந்து ஆரவல்லி மலைத்தொடரில் இருக்கக்கூடிய மிக உயரமான சிகரம். அதனுடைய உயரம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1722 மீட்டர். அப்போ எங்க இருக்கு? சில இருக்கு பாருங்க. அப்போ இதனோட ஆன்சர் வந்து சி தான். அடுத்து தக்கான பீடபூமி எந்த வடிவம் கொண்டது? தக்கான பீடபூமி எந்த வடிவம் கொண்டது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? முக்கோண வடிவம் கொண்டது. பி தாங்க இதுக்கான ஆன்சர். தக்கான பீடபூமி வந்து ஒரு முக்கோண வடிவத்தில் காணப்படுகிறது. ஆனைமுடி சிகரத்துடன் தொடர்பற்றது எது? ஆனைமுடி சிகரத்துடன் தொடர்பற்றது எது? சூப்பர். எதுங்க இதுக்கான ஆன்சர்? ஆரவல்லி மலை. ஏன் அப்படிங்க? ஏன்னா ஆனைமலை, ஏலக்காய் மலை, பழனி மலை. ஓகேங்களா? இது எல்லாமே சந்திக்கிற இடத்துல தான் எது இருக்குடானா இந்த ஆனைமுடி சிகரம் வந்து காணப்படக்கூடியதா இருக்கு. அதனால தொடர்பற்றது வந்து ஆரவல்லி மலை தான் தொடர்பற்றது. மேற்கு கடற்கரையின் மத்திய பகுதி. ஸோ மேற்கு கடற்கரையோட மத்திய பகுதி. கடற்கரை சமவெளியை பொறுத்தவரை மூன்றா பிரிக்கலாம். மேற்கு கடற்கரை சமவெளி, கிழக்கு கடற்கரை சமவெளி ரெண்டா பிரிப்பாங்க. மேற்கு கடற்கரை சமவெளி, கிழக்கு கடற்கரை சமவெளின்னு ரெண்டா பிரிப்பாங்க. அதில் மேற்கு கடற்கரை சமவெளியை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா அதனோட மத்திய பகுதி. ஸோ வடபகுதியை கொங்கன் கடற்கரை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து வடபகுதி கொங்கன் கடற்கரைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? தென்பகுதியை மலபார் கடற்கரை அப்படின்னு சொல்லுவாங்க. தென்பகுதி மலபார் கடற்கரை, அதனோட மத்திய பகுதி தான் வந்து கனரா கடற்கரை. ஸோ உங்களுக்கு மேப்ல இப்படி வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதான் அந்த மேற்கு கடற்கரை பகுதி. அதுல மத்திய இருக்கிற பகுதி தான் வந்து கனரா கடற்கரை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதனால நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கிருஷ்ணா மற்றும் காவிரிக்கு இடைப்பட்ட பகுதி. ஸோ இது கிழக்கு கடற்கரை சமவெளியில கிருஷ்ணாவுக்கும் காவிரிக்கும் அந்த இடைப்பட்ட பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது?
சூப்பர், சோழமண்டல கடற்கரை. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ கிருஷ்ணாவுக்கும் காவிரிக்கும் அந்த இடைப்பட்ட பகுதி வந்து பார்த்தீங்கன்னா சோழமண்டல கடற்கரை அப்படின்னு சொல்லிட்டு வந்து அழைக்கப்படக்கூடியது. மகாநதிக்கும் கிருஷ்ணா நதிக்கும் இடைப்பட்ட பகுதி தான் வந்து வடசர்க்கார். வடசர்க்கார்னா மகாநதிக்கும் கிருஷ்ணா நதிக்கும் இடைப்பட்ட பகுதி தான் வந்து வடசர்க்கார். அடுத்து இந்தியாவின் மிகப்பெரிய காயல் ஏரி எது? இந்தியாவின் மிகப்பெரிய காயல் ஏரி எது? சூப்பர், எதுங்க? சிலிக்கா ஏரி. ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ சிலிக்கா ஏரி தான் வட இந்தியாவோட மிகப்பெரிய காயல் ஏரி. அடுத்து 22வது கேள்வி, அந்தமான் நிக்கோபார் தீவுகளுடன் தொடர்பற்றது எது? ஸோ 4 கூற்றுகளுமே ரொம்ப முக்கியமான கூற்று, பொறுமையா படிச்சு ஆன்சர் எடுங்க. அந்தமான் நிக்கோபார் தீவுகளுடன் தொடர்பற்றது எது? சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம் பாருங்க. 572 தீவுகளை கொண்ட அதன் பரப்பளவு 8249 சதுர கிலோமீட்டர். ஸோ மொத்தத்தில் எத்தனை தீவுகள் இருக்கு அப்படின்னா 572 தீவுகள் இருக்கு. இதனோட மொத்த பரப்பளவு 8249 சதுர கிலோமீட்டர். கரெக்ட் தான். இந்தியாவின் ஒரே செயல்படும் எரிமலை இங்க உள்ளது. ஆமாங்க, பாரன் தீவு அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஒரே செயல்படும் வந்து எங்க இருக்குன்னா அந்தமான் நிக்கோபார்ல தான் இருக்குது. கரெக்ட் தான். இதன் நிர்வாக தலைநகர் நிக்கோபார் ஆகும். தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா அந்தமான் நிக்கோபாருடைய நிர்வாக தலைநகர் எதுனா போர்ட் பிளேயர். எது வரணும்? போர்ட் பிளேயர்னு வரணும். அப்போ இங்க மூன்றாவது கூற்று தவறா இருக்கனால சி தான் இங்க தவறு. அந்தமான் நிக்கோபார் தீவுகளை 10 டிகிரி கால்வாய் தான் வந்து பிரிக்குது. இது கரெக்ட் தான். ஓகேங்களா? அடுத்து லட்சத்தீவுகளுடன் தொடர்பற்றது எது? இங்கே 4 கூற்றுகள் இருக்கு, பொறுமையா பார்த்துட்டு ஆன்சர் எடுங்க. லட்சத்தீவுகளுடன் தொடர்பற்றது எது? சூப்பர், நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. ஸோ 27 தீவுகளை கொண்ட இது வந்து பார்த்தீங்கன்னா அரபிக்கடல்ல காணப்படுது. கரெக்ட் தான். முருகை பாறைகளால் ஆன 32 சதுர கிலோமீட்டர். ஆமாங்க, இது மொத்தம் முருகை பாறைகளால் ஆனது 32 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டது. இதன் நிர்வாக தலைநகர் வந்து பார்த்தீங்கன்னா எதுங்க? கவரட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் இதனுடைய நிர்வாக தலைநகர். கரெக்ட் தான். லட்சத்தீவையும் பிட்தீவையும் 8 டிகிரி கால்வாய் வந்து பிரிக்கிறது. ஸோ லட்சத்தீவையும் மாலத்தீவையும், ஓகேங்களா? ஸோ மாலத்தீவையும் லட்சத்தீவையும் தான் வந்து 8 டிகிரி கால்வாய் வந்து பிரிக்கக்கூடியதா இருக்கும். அப்போ டி தான் அங்கே தவறா இருக்கு. அப்போ டி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து சிந்து நதியுடன் தொடர்பற்றது எது? கைஸ், இதுக்கப்புறம் கொஸ்டின்ஸ் கொஞ்சம் இப்படி தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு மொத்த கண்டென்ட்டும் அதுக்குள்ள வைக்கணுன்றதுனால நான் அப்படி கொஸ்டின் கேட்டிருக்கேன். சிந்து நதியுடன் தொடர்பற்றது எது? நீங்க பொறுமையாவே படிச்சுட்டு ஆன்சர் எடுங்க. ஓகே, நீங்க ஆன்சர் ஒரு பக்கம் எடுத்துட்டு இருப்பீங்க. நான் ஒன்னொன்னா சொல்லிட்டு வரேன். சிந்து நதி 2850 கிலோமீட்டர் நீளத்தில் இந்திய பகுதியில் 709 கிலோமீட்டர் நீளம் பாய்கிறது. ஆமாங்க, சிந்து நதியோட மொத்த நீளம் 2850. அதுல இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அது 709 கிலோமீட்டர் நீளத்துக்கு வந்து பாயுது. கரெக்ட் தான். கைலாஸ் மலைத்தொடரின் வடக்கு சரிவில் மானசரோவர் ஏரிக்கு அருகில், மானசரோவர் ஏரிக்கு அருகில 5150 மீட்டர் உயரத்தில் உற்பத்தி ஆகிறது. ஆமாங்க, மானசரோவர் ஏரியில 5150 மீட்டர் உயரத்தில் உற்பத்தி ஆகுது. இதுவும் கரெக்ட் தான். இது அரபிக்கடலில் கலக்கிறது. ஓகேங்களா? ஸோ சிந்து நதி எங்க கலக்குதா? அரபிக்கடலில் வந்து கலக்கிறது. ஆமாங்க, கரெக்ட் தான். ஏன்னா இந்த இந்த நதிகள் எல்லாமே அங்கே போய் கலக்கக்கூடியதா இருக்கும், அரபிக்கடலில் கலக்கக்கூடியதாக தான் வந்து இந்த நதிகள் எல்லாமே வந்து இருக்கும். ஓகேங்களா? அடுத்து சிந்து நதியின் மிகப்பெரிய துணையாறு சட்லெஜ் ஆகும். சூப்பர். சட்லெஜ் அப்படின்றதும் சிந்து நதியோட துணையாறு தான். ஆனா மிகப்பெரிய துணையாறு எதுனா சீனாப். இது ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க, அதனால நல்லா நான் வச்சுங்க. சீனாப் அப்படின்றதா சிந்து நதியோட மிகப்பெரிய துணையாறு. அப்ப டி தாங்க தவறா இருக்கு. அப்ப இதுக்கான ஆன்சர் டி. அடுத்து கங்கை நதியுடன் தொடர்பற்றது எது? 25வது கேள்வி பாருங்க. கங்கை நதியுடன் தொடர்பற்றது எது? சூப்பர். இந்தியாவில் இதனுடைய நீளம் வந்து பார்த்தீங்கன்னா 2525 கிலோமீட்டர். கரெக்ட் தான். உத்தரகாண்ட் மாநிலத்தில் கங்கோத்ரி பனியாற்றில், எந்த இடங்க? கங்கோத்ரி அப்படின்ற பனியாற்றிலிருந்து பாகிரதி அப்படின்ற பெயர்ல உற்பத்தி ஆகுது. கரெக்டுங்க. பாகிரதி அப்படின்ற பெயர்ல தான் இந்த கங்கை நதி உற்பத்தி ஆகும். கரெக்ட் தான். இது வங்காள விரிகுடாவில் கலக்கிறது. ஸோ இந்த நதி வந்து எங்க கலக்குதா? வங்காள விரிகுடாவில் கலக்கிறது. ஆமாங்க. ஸோ வங்காள விரிகுடாவில் தான் வந்து கலக்குது. ஓகேங்களா? இது வங்காளதேசத்தில் இந்த நதி சாம்பல் என அழைக்கப்படுகிறது. சூப்பர். இதுதாங்க தவறு. ஏன்னா வங்காளதேசத்தில் இருந்த நதி எவ்வாறு அழைக்கப்படுது அப்படின்னா பத்மா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அழைக்கப்படுதுங்க. வங்காளதேசத்தில் எப்படி அழைக்கப்படுது? பத்மா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த நதி வந்து அழைக்கப்படுது. அப்போ இங்க டி தான் தவறா இருக்கு. அப்போ டி தான் இதுக்கான ஆன்சர். பிரம்மபுத்திரா நதியுடன் தொடர்பற்றது எது? 26வது கேள்வி. பிரம்மபுத்திரா நதியுடன் தொடர்பற்றது எது? ஓகே, நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேங்க. பிரம்மபுத்திரா நதி நீளம் 2900 கிலோமீட்டர். ஸோ பிரம்மபுத்திராவோட நதியோட நீளம் வந்து 2900 கிலோமீட்டர். கரெக்ட் தான். திபெத்தில் உள்ள மானசரோவர் ஏரிக்கு கிழக்கு கைலாஸ் மலைத்தொடரில் செமியுண்டாங் என்ற பனியாற்றில் பிறக்கிறது. எந்த இடங்க? செமியுண்டாங் அப்படின்ற இடத்துல தான் வந்து இது பிறக்குது. கரெக்ட் தான். திபெத் பகுதியில் சாங்போ என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. ஸோ இதை பிரம்மபுத்திராவை திபெத் பகுதியில் சாங்போன்றாங்க. அந்த சாங்போ அப்படின்றதோட மீனிங் வந்து பார்த்தீங்கன்னா தூய்மை. இது கரெக்ட் தான். வங்கதேசத்தில் மேக்னா என அழைக்கப்படுகிறது. ஸோ இது வங்கதேசத்துல ஜமுனான்னு அழைக்கப்படுதுங்க. ஸோ பிரம்மபுத்திரா வந்து வங்கதேசத்துல ஜமுனா அப்படின்னு அழைக்கப்படுது. ஓகேங்களா? கங்கை ஆற்றா கூட இணைந்ததுக்கு அப்புறம் தான் இது மேக்னான்னு அழைக்கப்படுது. அப்ப டி தான் அங்க தவறா இருக்கு. டி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து மகாநதியுடன் தொடர்பற்றது எது? 27வது கேள்வி, மகாநதியுடன் தொடர்பற்றது எது? ஸோ ஒரு நதியை பத்தி அதில் இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே இதுக்குள்ள வச்சிடறோம் நம்ம. அதனால உங்களுக்கு வந்து ஒரு ரிவிஷன் பண்ண ஃபீலும் இருக்கும், டெஸ்ட் நல்லா அட்டன் பண்ண ஒரு ஃபீலும் இருக்கும். சூப்பர். ஸோ நீங்கள் ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. சத்தீஸ்கர் மாநிலத்தில் உள்ள ராய்ப்பூர் மாவட்டத்தில் உள்ள சிக்காவிற்கு அருகே உற்பத்தி ஆகிறது. ஓகேங்களா? ஆமாங்க, சிக்காவிற்கு அப்படின்ற இடத்துல வந்து என்னவும் உற்பத்தி ஆகிறது. கரெக்ட் தான். இது 859 கிலோமீட்டர் நீளத்தில் பாய்கிறது. எவ்வளோங்க? 859 கிலோமீட்டர் நீளத்தில் வந்து பாயக்கூடியதா இருக்கு. இதுவும் கரெக்ட் தான். சீனாத், டலன், சந்தூர், சித்ரட்லா, கெங்குட்டி மற்றும் நன் ஆகியவை இதன் துணையாறுகளாகும். ஆமாங்க, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மகாநதியோட துணையாறுகள். கரெக்ட் தான். இது அரபிக்கடலில் கலக்கிறது. தவறுங்க. ஏன்னா மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, காவிரி எல்லாமே கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள் அப்படின்றதால எல்லாமே வங்காள விரிகுடாவில தான் போய் கலக்கும். அப்ப டி தான் இங்க தவறா இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது கோதாவரி. இதுல எது தவறா இருக்குன்னு பாருங்க. 4 கூற்றுகள்ல எந்த கூற்று தவறா இருக்குன்னு பாருங்க. தீபகற்ப இந்தியாவில் பாயும் மிக நீளமான ஆறாகும். ஆமாங்க, ஸோ தீபகற்ப இந்தியாவில் பாயக்கூடிய மிக நீளமான ஆறு தான். கரெக்டு தான். மத்திய பிரதேசம் நாசிக் மாவட்டத்தில் உற்பத்தி ஆகிறது. ஸோ நாசிக் மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலைகளில் தான் உற்பத்தி ஆகுது. கரெக்டு தான். ஆனால் மத்திய பிரதேசம் இல்ல, மகாராஷ்டிரா. ஸோ மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய நாசிக் மாவட்டம். அப்போ பி தான் அங்கே தவறா இருக்கு. பி தான் இதுக்கான ஆன்சர். ஸோ இது விருத்தகங்கா அப்படின்னு அழைக்கப்படுது. கோதாவரி வந்து பார்த்தீங்கன்னா விருத்தகங்கா அப்படின்னு அழைக்கப்படுது. கரெக்டு தான். ஸோ கோதாவரி டெல்டா பகுதியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நன்னீர் ஏரியான கொல்லேரி ஏரி வந்து காணப்படுது. இதுவும் கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இந்த வசிஸ்தா மற்றும் கௌதமி அப்படின்ற ரெண்டு பெரிய கிளைகளா பிரிந்து ஒரு டெல்டா பகுதியை வந்து உருவாக்கக்கூடியதாகவும் இந்த நதி தான் இருக்கும். அப்போ பி தாங்க தவறு. ஸோ என்னன்னு வந்திருக்கணுங்க, மகாராஷ்டிரான்னு வந்திருக்கணும். அடுத்து 29வது கேள்வி, கிருஷ்ணா நதியுடன் தொடர்பற்றது எது? கிருஷ்ணா நதியுடன் தொடர்பற்றது எது?
சூப்பர், நீங்க நேரம் ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. மகாராஷ்டிரா மாநிலத்தில் மகாபல்லேஸ்வர். ஸோ மகாபல்லேஸ்வர் அப்படின்ற இடத்துல தான் வந்து இது வந்து என்ன பண்ணுதுங்க, உற்பத்தி ஆகக்கூடியதா இருக்கு. கரெக்டு தான். தீபகற்ப ஆறுகளில் சிறிய நதியாகும். தவறுங்க. ஏன்னா தீபகற்ப ஆறுகளிலே இரண்டாவது பெரிய நதி இதுதான். ஸோ முதல் பெரிய நதி எதுன்னு பார்த்தோம், கோதாவரி. அதுக்கு அடுத்து ரெண்டாவது பெரிய நதினா அந்த கிருஷ்ணா தான். அப்போ இது வந்து தவறா இருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த கொய்னா, பீமா, முசி, துங்கபத்ரா, பெடாவர் எல்லாமே அதனுடைய துணையாறுகள். கரெக்டு தான். அம்சலா தேவி அப்படின்ற இடத்துல வங்காள விரிகுடாவில் வந்து கலக்குது கிருஷ்ணா நதி. இதுவும் கரெக்டு தான். அப்போ பி தான் இங்க தவறா இருக்கு. அடுத்து 30வது கேள்வி, காவிரி நதியுடன் தொடர்பற்றது எது? காவிரி நதியுடன் தொடர்பற்றது எது? சூப்பர், இதுக்கான ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. ஆந்திர மாநிலமான குடகுமலையில் உற்பத்தி ஆகிறது. ஓகேங்களா? ஆந்திர மாநிலமான குடகுமலையில் உற்பத்தி ஆகிறது. தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா கர்நாடகா, குடகுமலை எங்க இருக்குங்க? கர்நாடகா மாநிலமான குடகுமலையில் தான் உற்பத்தி ஆகிறது. ஸோ அங்கே தலைக்காவிரி அப்படின்றதில் தான் வந்து உற்பத்தி ஆகக்கூடியதாக இருக்கும். அப்போ இங்கே ஏ தான் தவறாக இருக்கு. மீதெல்லாம் கரெக்ட் தான். தென்னிந்தியாவின் கங்கை அப்படின்னு சொல்லிட்டு வந்து அழைக்கப்படுது. ஸ்ரீரங்கப்பட்டினம் புனித ஆற்று தீவுகளை வந்து இதுதான் உருவாக்குது, காவிரி தான் உருவாக்குது. பூம்புகார் அப்படின்ற இடத்துல வங்கக்கடலில் கலக்குது. ஸோ இது எல்லாமே வந்து கரெக்டு தான். அடுத்து நர்மதை நதியுடன் தொடர்பற்றது எது? பாருங்க, நர்மதை சார்ந்த ஒரு 4 கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல எது தவறா இருக்குன்னு பாருங்க. சூப்பர். ஸோ நம்ம பார்க்கலாம் பாருங்க. மத்திய பிரதேசத்தில் உள்ள அமர்கண்டாக் பீடபூமியில் 1057 மீட்டர் உயரத்தில் உற்பத்தி ஆகிறது. ஆமாங்க, கரெக்ட் தான். 1057 மீட்டர் உயரத்தில் உற்பத்தி ஆகுது. கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகளில் நீளமானதாகும். தவறுங்க. ஏன்னா நர்மதை அப்படின்றது நர்மதை தபதியை மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள், இது வந்து அரபிக்கடலில் கலக்கக்கூடியதாக இருக்கும். ஓகேங்களா? அதனால மேற்கு நோக்கி பாயக்கூடிய ஆறுகள்லேயே நீளமானது அப்படின்னா நர்மதை கரெக்டு தான். கிழக்கு நோக்கின்னு வரக்கூடாது. அப்போ பி தான் அங்கே தவறா இருக்கு. ஸோ இது எல்லாமே அதனுடைய துணை ஆறுகள் தான். ஓகேங்களா? ஸோ பர்னா, ஹலூன், ஹரன், பஞ்சர், தூதி, சக்கார், டவா, கோலர் இது எல்லாமே இதனுடைய துணை ஆறுகள். கரெக்டு தான். ஸோ 27 கிலோமீட்டர் நீளத்திற்கு ஒரு கழிமுகத்தை உருவாக்கி அரபு கடல்ல வந்து கலக்குது. ஏன்னா இது மேற்கு நோக்கி பாயுமாறுன்றதுனால அரபு கடல்ல தான் கலக்கும். கரெக்டு தான். அப்போ இங்க பி தான் தவறா இருக்கு. அடுத்து தபதி நதியுடன் தொடர்பற்றது எது? ஸோ தபதி சார்ந்து ஒரு 4 கூற்றுகள் இருக்கு, அதை பார்த்து எடுங்க பார்க்கலாம். ஓகே, ஸோ நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன். மத்திய பிரதேச மாநிலம் பெட்டூல் மாவட்டம் முல்டாய் எனும் இடத்தில் உற்பத்தி ஆகிறது. ஸோ பெட்டூல் மாவட்டம் முல்டாய் அப்படின்ற இடத்துல உற்பத்தி ஆகுது. கரெக்டு தாங்க. நர்மதை தபதி மட்டுமே மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள் ஆகும். ஸோ நர்மதை தபதி மட்டும்தான் மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள் ஆகும்.
தவறுங்க. ஏன்னா நர்மதை, தபதி மற்றும் மாஹி. ஸோ நர்மதை, தபதி, மாஹி அந்த மூன்று ஆறுகள் தான் மேற்கு நோக்கி பாயக்கூடிய ஆறுகள். அப்ப பி தான் அங்கே தவறா இருக்கு. ஸோ வாகி, கோதுமை, அருணாவதி, அனர், நீசு, பஞ்சரா இதெல்லாமே இதனுடைய துணையாறுகள் கரெக்ட் தான். காம்பே வளைகுடா வழியாக வந்து அரபிக்கடல நுழையுது, இதுவும் வந்து கரெக்ட் தான். அப்ப இங்க மாஹின்னு வந்திருக்கணும். பி தான் அங்க தவறா இருக்கு. பி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து 33வது கேள்வி. அருணாச்சல பிரதேசம் திகாங் என்னும் மலை இடுக்கின் வழியாக இந்தியாவிற்குள் நுழையும் ஆறு எது? ஸோ அருணாச்சல பிரதேசத்தில் இருக்கக்கூடிய திகாங் அப்படின்ற அந்த மலை இடுக்கின் வழியாக இந்தியாவுக்குள்ள வரக்கூடிய அந்த ஆறு எது? சூப்பர். எதுங்க? பிரம்மபுத்திரா. சி தாங்க இதுக்கான ஆறு. ஸோ பிரம்மபுத்திரா தான் வந்து என்ன பண்ணுமா, இந்த திகாங் அப்படின்ற மலை இடுக்கின் வழியா வந்து இந்தியாவுக்குள்ள நுழையுது. அடுத்து தவறானது எது? அடுத்து தவறானது எது? இதெல்லாமே புக் பேக் கொஸ்டின்ஸ் தான். இதுல எது தவறா இருக்குன்னு பார்த்து எடுங்க பார்க்கலாம். சூப்பர், நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. பீகாரின் துயரம் அப்படின்னா கோசி நதி, கரெக்ட் தான். மூன்று பக்கம் நீரால் சூழப்பட்ட பகுதி அப்படின்னா தீபகற்பம், இதுவும் கரெக்ட் தான். தென்னிந்தியாவின் மிக உயரமான சிகரம் அப்படின்னா ஆனைமுடி, இதுவும் கரெக்ட் தாங்க. ஸோ பழைய வண்டல் படிவுகளால் உருவான சமவெளி அப்படின்னா பாங்கர் சமவெளி. ஓகேங்களா? அப்போ பாங்கர் அப்படின்னு வந்திருக்கணும். அப்போ டி தாங்க தவறா இருக்கு. இதுக்கான ஆன்சர் டி தான். யமுனை எந்த ஆற்றின் துணையாறாகும்? ஸோ யமுனை அப்படின்றது எந்த யாரோட துணையாரா வந்து யமுனை இருக்கு? ஓகே கைஸ், ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இல்லைன்னா இதுக்கான ஆன்சர் நான் நெக்ஸ்ட் வீடியோ போடுறப்போ அது சொல்லிட்டு நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ 35 கேள்வியிலேருந்து நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக அந்த வீடியோஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம கொஸ்டின்ஸ் வந்து டெப்த்தாக எடுத்து கொடுத்துருக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு பாடம் தான் வந்து அப்படி எடுக்க முடியும். மற்ற பாடங்கள்லாம் நம்ம என்ன பண்ண முடியும், வேக வேகமாக நம்ம வந்து கவர் பண்ணி முடிச்சிடலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ மேக்ஸிமம் வந்து எவ்வளோ சீக்கிரம் முடிய முடியும் முடிச்சிடலாம். Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு உடனே வந்துட்டு இருக்கும். இதுக்கான ஆன்சர் என்னத்தையும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ யாரெல்லாம் டெஸ்ட் அட்டன் பண்ணீங்களோ உங்களோட மார்க் எவ்வளோ வந்தது அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை எந்த இடத்த தவறு பண்ணிக்கிறேன்றதையும் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாருங்க. ஸோ ஜியாகிரபியில் இருக்கக்கூடிய அடுத்த லெசன்ஸ் ஃபுல்லாகவே ரிவிஷன் பண்ணிட்டு ரெடியாக இருங்க. அதையும் நான் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் டெஸ்ட் வச்சிடறேன். Thank you guys, thank you, thank you.